வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்பச் செயல். தந்தை என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், தன்னுடைய மகன் அல்லது மகள் கற்றவர் அவையில் அல்லது பொது வெளியில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் இவர்கள் முயற்சி செய்ய வேண்டும், நல்ல பயிற்சி கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் மகன் மகள் அல்லது சுற்றத்தினர் அனைவரும் சிறந்து விளங்குவார்கள். இதற்கு பெற்றோர்கள் முயற்சி செய்ய வேண்டும், தாய் அல்லது தந்தை. இப்போ விடுமுறை காலம், ஒரு சில பள்ளிகளுக்கு இன்னும் வேலை நாட்கள் இருக்குது, பெரும்பாலான பள்ளிகளுக்கு விடுமுறை விட்டாச்சு. இந்த விடுமுறை காலத்தில் பெற்றோர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், தன்னுடைய குழந்தைகளை தயார்படுத்தணும், அவர்களோடு கொஞ்சம் நேரத்தை செலவு செய்யணும். நாளும் ஒரு திருக்குறள் படிக்கணும், அதற்குரிய விளக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அவர்களுக்கு உணர செய்யணும், அவர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேணும், அவர்களோடு கொஞ்சம் நேரத்தை செலவு செய்ய வேண்டும். இப்போ அந்த வகையில் நேற்றுக்கு நான் ஒரு பெற்றோர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி உங்களுடைய பையனை தயார்படுத்துங்க, நம்மகிட்ட குறள் சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அவர்களும் ஏற்றுக்கொண்டு அந்த பையனை தயார்படுத்தி நம்முடைய அலுவலகத்தில் திருக்குறள் சொன்னான். அந்த பையன் நல்ல விளக்கத்தையும் சொன்னான். அதை கேளுங்க.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் பிரதீப் விஜயகுமார். நான் தேவி உதயபுரம் ஆரம்ப பள்ளியில் படிக்கிறேன். நான் இன்று ஒரு திருக்குறள் கற்றுக்கொண்டேன். உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அரண் சூழும் சூழ்ந்தவனே கேடு. விளக்கம்: மறந்தும் கூட மற்றவர்க்கு கேடு நினைக்க கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்கு கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டுவிடும். நன்றி, வணக்கம்.
ஆக ஒரு குழந்தை சிறந்து விளங்க வேண்டும் என்றால் பெற்றோர்கள் முயற்சி செய்ய வேண்டும், தகுந்த பயிற்சிகளை கொடுக்க வேண்டும். இப்போ இந்த பையன் சொன்ன குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதே போல் எல்லா பெற்றோர்களும் செய்யலாம். தன்னுடைய குழந்தைகளை திருக்குறள் சொல்வதற்கு, அதற்குரிய விளக்கம் சொல்வதற்கு பயிற்சி கொடுக்கலாம்.
அவர்கள் தங்களுடைய அலைபேசியில் அதை ஒளிப்படமாக எடுத்து வீடியோ எடுத்து நமக்கு அனுப்பலாம். அல்லது நம்முடைய அலுவலகத்திலேயே திருக்குறள் சொல்வதற்கு ஏற்பாடு செய்யலாம். இப்போ இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.